கிளிநொச்சி மாவட்டத்திலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பளை, பூநகரி, கரைச்சி ஆகிய மூன்று பிரதேச சபைகளிலே போட்டியிடுகின்றோம். அங்கு எழுபத்தைந்து எங்களுடைய வேட்பாளர்கள் எழுபத்தைந்து பேர் போட்டியிடுகின்றார்கள். வேட்பாளர்கள் அனைவருமே சிறந்தவர்கள், தமிழ் தேசிய பற்ற உறுதி மிக்கவர்கள். நீண்ட காலமாக இராணுவ ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் அரசனுடைய சட்ட ரீதியான அச்சுறுத்தல்களுக்கு எதிராகவும் குரல் கொடுத்து வருகின்ற, எங்களுடைய தேசத்தை காப்பதற்காக போராடி வருகின்ற அணியினர் தான் நாங்கள் வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றோம். உண்மையிலேயே நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பத்துக்கு பின்னர் கடந்த பதினைந்து வருடங்களாக ஒவ்வொரு தேர்தலிலும் போட்டியிட்டு வருகின்றோம். ஒவ்வொரு தேர்தலிலும் மக்களை சந்திக்கின்ற போது தடம் மாறாத தமிழ் தேசிய தலைமையை ஆதரித்து திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தத்துவார்த்த தலைமையை ஏற்றுக்கொண்டு மக்கள் எங்களை ஒரு மக்கள் பிரதிநிதிகளாக தேர்தல்களிலே தெரிவு செய்தால்தான் இந்த அரசியலை, தமிழ் தேசிய அரசியலையும் அபிவிருத்தி அரசியலையும் ஒரு சேர இரண்டு கண்களாக கொண்டு செல்ல முடியும் என்கின்ற எதிர்பார்ப்பும் வேண்டுதலும் எங்களிடம் இருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு கடந்த காலங்களிலே அதிக அதிகளவான பிரதிநிதித்துவங்களை பெற்றிருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகள் சிலவற்றினுடைய அரசியல் செயற்பாடுகள் காரணமாக, அவர்கள் மக்களுடைய தவறான தகவல்களை எடுத்துச் சென்றதன் காரணமாக உண்மையான தமிழ் தேசியம் எது என்கின்ற குழப்பம் மக்களிடையே இருக்கின்றது. அந்த குழப்பத்தின் வாயிலாக கடந்த பல தேர்தல்களிலே மக்கள் எங்களை பெருவாரியாக தெரிவு செய்யவில்லை. அங்கு அங்கே ஒன்று பேரை தெரிவு செய்திருக்கின்றார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட்டிருந்தேன், நான் தோல்வியுற்றிருந்தேன். அதே போல எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். பல நாங்கள் எதிர்பார்த்த பல தமிழ் தேசிய அரசியலை முழுமூச்சாக கொண்டு செயற்படுகின்ற எங்களுடைய கட்சியினுடைய பல தலைவர்கள் தோல்வியடைந்தார்கள். ஆகவே இந்த சந்தர்ப்பம், இந்த தேர்தல் சந்தர்ப்பம் எங்களுடைய மக்களுக்கான இன்னும் ஒரு சந்தர்ப்பமாக வரலாற்றிலே வாய்த்திருக்கின்றது. நாங்கள் இதை கேட்பதற்கு நீங்கள் எங்களை நோக்கி வாக்களிக்க வேண்டும், சைக்கிள் சின்னத்தை தெரிவு செய்ய வேண்டும் என்று கேட்பதற்கு சகல உரித்தை உடையவர்கள் என்பதுதான் எங்களுடைய வாதம்.
இந்த செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Thinakaran டாட் காம் செய்திகளோடு இணைந்திருங்கள்.